ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்களும் இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க. இதில் நான் ரெண்டு விதமான பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட இது மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வண்டி கடை சுண்டல் தான் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு நான் பச்சை பட்டாணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வெள்ளை பட்டாணி இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணியை நான் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, இந்த பட்டாணி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவும் வேக வச்சிடாதீங்க, ஏன்னா பட்டாணி உள்ள உள்ள தோல் வந்து நம்மளுக்கு வந்துடும். அதனால் ரெண்டே விசிலில் விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நான் இப்போ கார்ன் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த வண்டி கடை சுண்டலுக்கு இதுதான் டேஸ்ட்டு கொடுக்குறது. அதனால் இதை கண்டிப்பாக நீங்களும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கடையில் வறுத்தே விப் வைப்பாங்க, அந்த இதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு வறுத்து எடுத்து வச்சிட்டதுக்கப்புறம் நம்ம சுண்டலுக்கு தேவையான வெங்காயம்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி தாளிக்கிறதுக்கு ரெண்டு வெங்காயமும் கொத்தமல்லி கருவேப்பிலையும் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம வந்து பட்டாணியில் பச்சையாக போட்டு சாப்பிடவும் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அரைக்கிறதுக்கு மூணு பச்சை மிளகா, ஒரு இன்ச்சு சைஸில் இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோடது எல்லாமே ரெடியாக இருக்குது. பட்டாணியும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வெந்து இருக்கணும். தோல்லாம் வெளியில் வந்துடாதபடிக்கு நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ வேக வச்சதுலேருந்து ரெண்டு கரண்டி எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பட்டாணி சேர்த்துற வேண்டாம். ரெண்டே ரெண்டு கரண்டி மட்டும் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாய் இஞ்சியும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கோங்க. இந்த பட்டாணிக்கு இதுதான் திக்னஸும் டேஸ்ட்டும் கொடுக்குறது. அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட் பதத்தில் நம்மளுக்கு இருக்கணும். இப்போ வாங்க தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையை நல் சேர்த்தே வதங்க விட்டுறலாம்.
இந்த சுண்டலுக்கு வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த பட்டாணியை அப்படியே நம்ம தண்ணியோடு சேர்க்க போகிறோம். தண்ணியெல்லாம் வடித்து விட்டுறாதீங்க. இது நல்லா திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். எனக்கு பட்டாணி வேக வைக்கும்போது சேர்த்த உப்பே இதுக்கு சரியாக இருந்தது. உங்களுக்கு பத்தாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் இது கூடவே சேர்த்து அந்த மிக்சி ஜாரை வந்து நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி போட்டிருக்கேன். கொஞ்சம் மட்டும் தண்ணி சேருங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் பட்டாணி கரெக்டாக இருக்கும். இப்படி லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம வந்து நிப்பாட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட வண்டி கடை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த பச்சை பட்டாணியில் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அதே மாதிரியே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம் கான்லாம் இது கூடவே சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். இதில் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. என்னோடய ஸ்டைலில் ஒரு மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படியே சும்மாவே சாப்பிட்லாம் இட்லிக்கு தொட்டு, இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ராகி இனிப்பு வடை செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு மணி நேரம் ராகியை ஊற வச்சு ஒரு வெள்ளை துணியில் பரப்பி வச்சுருக்கேன், ஈரப்பதத்தை உறிஞ்சுறதுக்காக. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஈரப்பசம் போகிற வரைக்கும் இருக்கணும். நம்ம புட்டு மாவெல்லாம் ரெடி பண்ணுவோம்ல, அதே மாதிரியே ரெடி பண்ணணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்து திருவிக்கலாம். நான் ஒரு தேங்காய் இப்போ திருவி எடுத்திருக்கேன். தேங்காய் திருவும் போது கொஞ்சம் அழுத்தி திருவுங்க. கொஞ்சம் பூ பெருசு பெருசாக இருந்தால் தான் இந்த இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் கடிப்படும் போது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ நம்ம ஈரப்பதம் போனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை நம்ம ஒரு சல்லடையில் மாற்றி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் நல்லா நைஸாக. இப்போ நான் நூறு கடலை நிலக்கடலையை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சம் மட்டும் தோலை நீக்கிட்டு நம்ம நல்லா புடச்சதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் பொடியாக நுணுக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவும் தூளாக நுணுக்கிறாதபடிக்கு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒன்று ரெண்டாக மட்டும் நுணுக்கிக்கோங்க. பல்ஸ் மோடில் போட்டு நுணுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு கேரமல் சாஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டம்ளர் நம்ம சுகர் சேர்த்து இதை நல்லா கேரமல் ஆகுற வரைக்கும் நல்லா கரைய விட்டுறலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லத்தை க நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அது கூடவே நீங்கள் நான் செய்கிற மாதிரியே நீங்களும் செஞ்சுக்கலாம். நல்லா கேரமல் கலர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா அந்த நுரை அடங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க உங்கள் மாவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நம்ம இது கூடவே திருவி வச்சிருந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். நான் அடுப்பு இன்னும் ஆஃப் பண்ணல, அடுப்பு ஆனில் தான் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் சுக்கும் ஏலக்காயும் இடித்து வச்சுருக்கேன். அதை ஒரு டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல மாவு, கடலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு இன்ச்சு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம மாவுலாம் சேர்த்துடலாம். மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொடியாக நுணுக்கி வச்சுருந்த நிலக்கடலையை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் நல்லா பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தாம்பலத்துக்கு மாற்றிடலாம். எல்லாமே மிக்ஸ் ஆனாலே போதும். அப்படியே நீங்கள் தாம்பலத்துக்கு மாற்றிட்டு இதில் நான் பாதி தேங்காய் மட்டும் அதில் போட்டிருந்தேன். மீதி தேங்காவை இதில் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே போட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு உருட்டு பதம் கொண்டு வந்துக்கலாம். அப்போ தான் அடை தட்டுறதுக்கு நம்மளுக்கு சௌரியமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, அப்போ தான் சரியாக வரும். இந்த மாதிரி எல்லாம் ஒன்று திரண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், கரெக்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம வாழை இலையில தட்ட போகிறோம். உங்ககிட்ட வாழை இலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம எப்போதும் போல் தோசைக்கல்லில் வச்சு தட்டி நம்ம தீச்சு சாப்பிடாம இதை மாதிரி வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம கொழுக்கட்டை செய்வோம்ல, அதே மாதிரி தான். ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு நல்லா கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டினோம்னா கையிலையும் ஒட்டாது, மெலிசாவும் தட்ட வரும். அதனால தான் தண்ணி தொட்டு தட்ட சொல்கிறேன். நல்லா தட்டிட்டு நம்ம எல்லா மாவையும் இதே மாதிரியே நம்ம வாழை இலையில தட்டி மூடி வச்சுட்டு இட்லி பானையில் நம்ம அவிக்க போகிறோம். இதை இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும், வைக்கவே தோணாது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாத்தையும் சைடெலாம் மொத்தமாக இல்லாமல் ஈவனாக தட்டி நம்ம இலையை அப்படியே ரெண்டாக மடித்து வேக வைக்கணும். இது குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எப்போதும் நம்ம ராகி அடை தட்டினோம்னா கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராகவே சாப்பிடுவாங்க. இட்லி பானையில் நம்ம வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் இதை நல்லா வேக விட்டுடலாம். நல்லா வெந்துருச்சான்னு இடையில கூட நீங்கள் திறந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் அமுங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இப்போ எனக்கு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. எல்லாத்தையும் நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. நல்லா கல் மாதிரி இருக்கணும், அப்போ தான் இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
அவ்வளோதான். இப்போ நம்மளோட ராகி இனிப்பு அடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி இது கூடவே நான் வந்து சுக்குமல்லி காஃபியும் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிருக்கேன். நான் மீதி உள்ளது எல்லாத்தையுமே திரும்பவும் இட்லி பானையில் வச்சு அவிச்சுக்கிட்டேன். இது எல்லாத்துக்கும் சுக்குமல்லி காஃபி குடித்தாதான் இது நல்லாயிருக்கும். பால் டீயோ பால் காஃபியோ எதுவுமே நல்லா இருக்காது. அது எப்படி செய்யணும்னு சொல்கிறேன் வாங்க. ஒரு பாத்திரத்தில் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர்னால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி மல்லி முழு மல்லியை எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி கையிலே ஒன்று ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி மல்லினா ஒரு கைப்பிடி நம்ம வெல்லம் போட்டுட்டு இது கூடவே சுக்கு கொஞ்சம் தட்டி போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு சுக்கு இருந்தால் போதும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சாட்டும் நம்ம இதை வடிகட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாப்பாட்டுக்கு இந்த சுக்குமல்லி காஃபி குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எல்லாத்தையும் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட காஃபி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச வண்டி கடை சுண்டல் வைக்க போகிறோம். இது கூடவே நான் இன்றைக்கி கொஞ்சம் இட்லி, அதுக்கப்புறம் கேரட்லாம் போட்டு சாம்பார், தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலே நம்மளுக்கு வயிறு ரொம்பிரும். நம்மளோட இனிப்பு ராகி அடையும் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், இதை அப்படியே வெளியில் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. லாஸ்ட்டாக இந்த இனிப்பு அடை சாப்பிடும்போது தான் இதை நல்லா ஹெல்த்தின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது, இதில் நிலக்கடலெல்லாம் போட்டதுனால. இந்த ராகி அடையை உங்களுக்கு நான் புட்டு காமிக்கிறேன், அது எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக உள்ள சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு.
மாமா, நல்லா இருக்கா எல்லாம்?
Thank you ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மையாக இருக்குது டேஸ்ட்டாக.